ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூஐ பற்றியும் சுஜூதை பற்றியும் நமக்கு அழகான சில செய்திகளை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அம்மர் ருக்கூஉ ஃபஅல்லிமூ ஃபீஹி ரப்பக்கும் வ அம்ம சுஜூது ஃபஜ்தஹிது ஃபீஹி துஆ. ருக்கு இருக்கின்றதே தொழுகையிலே, நீங்கள் தொழுகின்ற தொழுகையிலே ருக்கு இருக்கின்றதே, அந்த ருக்குவிலே உங்களுடைய ரப்பை நீங்கள் மகத்துவப்படுத்துங்கள், பெருமைப்படுத்துங்கள். ஆனால் வ அம்ம சுஜூது, சுஜூத் இருக்கின்றதல்லவா, ஃபஜ்தஹிது ஃபீஹி துஆ, அதிலே நீங்கள் எந்த அளவுக்கு துஆக்களை கேட்க முடியுமோ அந்த அளவு துஆக்களை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதனால் நம்முடைய எந்த தேவைகளாயினும் கூட, நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதாயினும் சரி, அல்லது நம்முடைய சொந்த உலக தேவைகளை கேட்பதாயினும் சரி, அல்லது நமது நோய் நொடிகளை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடுவது என்றாலும் சரி, அல்லது சமுதாய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்வதாயிருந்தாலும் சரி, அல்லது பலஸ்தீன், பொஸ்- பொஸ்- பொஸ்னியா, செச்னியா போன்ற இந்த நாடுகளிலே முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துன்பங்கள், துயரங்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடுவது என்றாலும் சரி, மிக பொருத்தமான இடம் சுஜூது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் சுஜூது என்பது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையிலே ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்தக்கூடிய ஓர் இடமாக இருந்து கொண்டிருக்கின்றது.